டயாலிசிஸ் செய்யக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. சாதாரணமா இன்னைக்கு எத்தனை முறை சிறுநீர் கழித்தோம் என்று யாராவது எண்ணிக்கை வச்சிருக்கிறோமா? அந்த சிறுநீர் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் இவன் டயாலிசிஸ் பண்றான். எதுக்கு பண்றான்னா, அதாவது உங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு கெட்டதையெல்லாம் வெளியேற்றக்கூடிய ப்ராசஸ் தான் சிறுநீர். அந்த ஃபில்ட்ரேஷன் நடக்குது. அந்த ஃபில்ட்ரேஷன் நடக்காமல் போய்விட்டால் அதை ஒரு மிஷினை கொண்டு வந்து உடம்புல சொருகி ரத்தத்தை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி மீண்டும் என்ன செய்யும், அது உங்க உடம்புக்குள்ள செலுத்தும். இதை கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா? அந்த டயாலிசிஸ் செய்யப்படக்கூடிய அந்த சகோதரர் இருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட அந்த வேதனையை கேட்டு பாருங்க. டாக்டர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க தண்ணி குடிக்கணும். எப்படி குடிக்கணும்? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தாண்டக்கூடாது. முடியுமாங்க? நோன்பு திறந்து இன்னைக்கு குடிச்சோமே தண்ணி கணக்கு இருக்குதா? எத்தனை ஜூஸ் குடிச்சோம், எத்தனை தண்ணி குடிச்சோம், பள்ளிக்கு வந்த உடனே எத்தனை டீ குடிச்சோம், எத்தனை முறை ஐஸ் தண்ணி குடிச்சோம். தண்ணி குடிக்காம ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? அந்த அந்த கொடுமையை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி பாருங்க. அல்லாஹ்வுடைய கருணை உங்க நமக்கு புலப்படும். அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளன்! நான் பாட்டுக்கு தண்ணி குடிக்கிறேன், நான் பாட்டுக்கு ஜில்லுன்னு குடிக்கிறேன், நான் பாட்டுக்கு சூடா குடிக்கிறேன், எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன ராகத்தா வச்சிருக்கிறானே, யா அல்லாஹ் நீ தான் கருணையாளன்.